அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 100 வருஷத்துக்கு அப்புறமா 6 கிரகங்களுடைய சேர்க்கை ஒரே நேரத்தில் நடக்க போகுதாங்க. பொதுவாக ஒரு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு 3 ராசிக்காரங்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த 6 கிரக சேர்க்கை 100 வருஷத்துக்கு அப்புறமா நடக்குது. இதனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் யார், என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, என்ன கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க போகுது, இது எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி நவ கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ராசியை மாற்றுவதோடு மற்ற கிரகங்களோடு இணைந்து பயணிக்கிறது அப்படின்னு நாம் சொல்கிறோம். இப்படி இந்த ஜோதிடத்தின்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாகும், இதனால் யோகமான ராசிகள் யார், யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான தாக்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் மீன ராசியில் 6 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க இருக்குங்க. இந்த மீன ராசியில் ஏற்கனவே ராகுவும் புதனும் சுக்கிரனும் பயணித்து வர்றாங்க. இந்த நிலையில மார்ச் 14ஆம் தேதி சூரியனும் மீனராசிக்குள்ள நுழைய இருக்காரு. அதன் பிறகு மார்ச் 28ஆம் தேதி சந்திரன் மீனராசிக்குள்ள நுழைய இருக்காரு. அதை தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பகவானும் மீனராசிக்குள்ள நுழைய இருக்காரு. இதனால மீனராசியில ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், சனி ஆகிய கிரகங்களுடைய அரிய சேர்க்கை நிகழ்வு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 100 வருஷத்துக்கு அப்புறமா நடக்க போகுது. இந்த அரிய சேர்க்கையால் சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுது, வாழ்க்கையில பிரகாசிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த மார்ச் மாத இறுதியில நிகழக்கூடிய 6 கிரகங்களுடைய சேர்க்கையால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் யார் அப்படின்னு பார்க்கலாம்.
அதில் முதலாவதாக மிதுனம் ராசி சொல்கிறாங்க. அதாவது மிதுன ராசியின் 10வது வீட்டில் 6 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறாங்க. நீண்ட நாளாக கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு பணியிடத்தில் உங்களுடைய திறமையால் பாராட்டுகள் குவியும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. இவ்வளவு நாளாக எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சரியான காலகட்டமாகவும் அமையப்போகுது. வியாபாரிகள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே முதலீடுகளை செய்திருந்தால் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆரோக்கியம் மேம்படும், தந்தையுடனான உறவு மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது 9வது வீட்டில் 6 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கடகராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியையும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கடகராசியின் 9வது வீட்டில் 6 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதிர்ஷ்ட வீட்டில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நிகழ இருக்கிறதால தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் கூட பிரகாசிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. தொழில் செய்கிறவங்க இதுவரை பண பிரச்சனைகளை சந்தித்து வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய நிதி நிலைமை மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தொடர்பாக நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயத்தை பெற்றுக் கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக நீங்கள் பங்கேற்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே போல் அடுத்ததாக தனுசு ராசியை சொல்கிறாங்க. அதாவது தனுசு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியினுடைய 4வது வீட்டில் 6 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க போகுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய ராசியை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்களை பெறுவாங்க அப்படின்னும், புதிய வாகனம் அல்லது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது எனவோ, புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்குவதன் மூலமாக நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் அப்படின்னும், நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க அப்படின்னும், பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் என்றும், வாழ்க்கை துணையுடனான உறவு கண்டிப்பாக உங்களுக்கு வலுப்படும் அப்படின்னும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இது எவ்வளவு பெரிய விஷயங்க. கண்டிப்பாக இந்த 6 கிரகங்களுடைய சேர்க்கையால் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக பெரும் மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இதுவும் சாதாரணமான பயிற்சி கிடையாது. இது 100 வருஷத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய 6 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, இதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நாளன்னைக்கு நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தால் மகர ராசிக்காரர்களுக்கு பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நம்ம முதலீடு செய்து எந்த வருமானமும் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த முதலீட்டில் இருந்து லாபம் கிடைக்கும். அதே போல் பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். பணியிடத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதோடு உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீங்க. இதே போல் பணிபுரிகிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவில் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டோடு தொடர்புடைய வியாபாரம் செய்கிறவங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை தேடித்தரக்கூடியதாக கூட இந்த வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை மிக பெரும் நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு மிகவும் மாறுபட்டதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் நினைத்திருந்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான வாய்ப்பு இல்லையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வரும். அதே போல் இப்படி நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த 100 வருஷத்துக்கு அப்புறமா 6 கிரகங்களுடைய சேர்க்கை எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு நாம் பார்த்துட்ருக்கோம். அதில் மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த வேலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக காணப்படும். பணியிடத்தில் உங்களுடைய வேலை பாராட்டுக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வணிகர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக பெறுவீங்க. திருமண வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியானதாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதோடு மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் கவனக்குறைவாக இருக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சிறிய தவறு கூட உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டுட்டு வந்து விடலாம். அனைத்து வேலைகளையும் முழு அர்ப்பணிப்போடு சரியான நேரத்தில் செய்ய முயற்சி செய்கிறது ரொம்ப நல்லது.
வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வரக்கூடிய நாட்களில் பாதியில் நீங்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கிறதா உணர்வீங்க, கஷ்டப்படுவீங்க. விதிகள் மற்றும் நடைமுறைகளை மீறுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரிகள் அவசரப்பட்டு வணிக விஷயங்களில் எந்த முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறத தவிர்க்கணும். தொழில் மற்றும் வணிகம் தொடர்பாக நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. சிறந்த உறவுகளை பராமரிக்க இனி வரக்கூடிய நாட்களில் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவினர்களுடன் எழக்கூடிய கருத்து வேறுபாடு, பகைமை இவை எல்லாமே மாறக்கூடியதாக இருக்கும். வணிகர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னும், காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் பராமரிக்க உங்களது துணையின் வார்த்தைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்வது நல்லது எனவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 100 ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய இந்த கிரக சேர்க்கையால் உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.